அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி அல் பகரா அத்தியாயத்தின் சிறப்புகள். அல் பகரா அத்தியாயத்தின் சிறப்புகள். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குரானை ஓதி வாருங்கள், ஏனெனில் குரானை ஓதி வருபவர்களுக்கு அது மறுமையில் இறைவனிடம் வந்து பரிந்துரை செய்யும். மாஷா அல்லாஹ். குரானை ஓதி வரவங்களுக்கு மறுமையில் அது நமக்கு பரிந்துரை செய்யும். நம்ம பெற்றோரும் சரி, தாயும் சரி, தந்தையும் சரி, கணவரும் சரி, தன்னுடைய குழந்தையும் சரி, என்னதான் நீங்கள் பொத்தி பொத்தி வளர்த்தாலும் கண்ணுக்கு நல்லா கண்ணுக்கு குளிராக உங்கள் கணவனை நீங்கள் பார்த்துக்கிட்டாலும் மறுமையில் அவங்க நமக்கு சிபாரிசு செய்ய மாட்டாங்க. எந்த பெற்றோரும் நமக்கு சிபாரிசு செய்ய மாட்டாங்க. ஆனால் நம்ம இம்மையில எடுத்து வச்சு ஓதுற குரான் நமக்கு மறுமையில் பரிந்துரை செய்யும்னா அல்ஹம்துலில்லாஹ், அது எவ்வளோ பெரிய மகத்தான பாக்கியம். அந்த குரானை ஓதுறதுக்கு மக்களுக்கு அவ்வளோ அலுப்பாக இருக்குது. என்ன இந்த காரியம், வேலைக்கு போகணும், இந்த நேரம் எந்திரிக்கணும், இந்த நேரம் நல்லா பர்ஃபெக்டாக வேலை பார்க்கணும், இந்த நேரம் இந்த சாப்பிடணும், இந்த நேரம் கடைக்கு போகணும், இப்படியெல்லாம் யோசிக்கிற மக்கள் ஒரு அரை மணி நேரம் எடுத்து குரானை எடுத்து வச்சு ஓதுறதுக்கு மனசு வரமாட்டேங்குது. ஏன்னா அந்த அளவு சைத்தான் வந்து மனிதர்களை கெடுத்து குட்டிச்சவராக்கி வச்சுருக்கான். ஆனால் மறுமையில் நமக்கு பரிந்துரை செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன, அது கபூர்லையும் நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கும், மறுமையிலையும் நமக்கு பரிந்துரை செய்யும்னா அப்படி ஒரு விஷயத்தை நம்ம எவ்வளோ அருமையாக ஓதலாம். இதுதான் குரானை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். குரானை ஓதி வாருங்கள், ஏனெனில் குரானை ஓதி வருபவர்களுக்கு அது மறுமையில் இறைவனிடம் வந்து பரிந்துரை செய்யும். இரு ஒளிச்சுடர்களான அல் பகரா மற்றும் ஆலு இம்ரான், அல் பகராவும் ஆலு இம்ரானும் ஆகிய இரு அத்தியாயங்களையும் ஓதி வாருங்கள். இந்த ரெண்டு அத்தியாயத்தையும் ஓதுங்க, பார்த்தும் ஓதுங்க, பார்க்காமலும் ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஏனெனில் அவை மறுமை நாளில், அது மறுமை நாளில் நிழல் தரும் மேகங்களைப் போன்றோ அல்லது அணி அணியாக பறக்கும் பறவை கூட்டங்களைப் போன்றோ வந்து தம்மோடு தொடர்புள்ளவர்களுக்காக இறைவனிடம் வாதாடும். மாஷா அல்லாஹ். இந்த ரெண்டு அத்தியாயத்தை ஓதுனா அது நமக்காக வாதாடுமா, மறுமையில் இறைவனிடம் வாதாடும். அல் பகரா அத்தியாயத்தை ஓதி வாருங்கள், அதை கையாள்வது வளம் சேர்க்கும். அந்த அத்தியாயம் யார் எந்த வீட்டில் ஓதுறாங்களோ அந்த வீட்டில் நல்லா வளமும் இருக்கும், நல்லா ரஜக்கும் நல்லா கொடுப்பானா. அதை கையாள்வது வளம் சேர்க்கும், அதை கை விடுவது இழப்பை தரும். அந்த அத்தியாயத்தை ஓதாமல் நீங்கள் கை விட்டுட்டீங்கன்னா அது இழப்பை தான் தரும் அப்படிங்கிறான் அல்லாஹ். இதற்கு வீணர்கள் சக்தி பெற மாட்டார்கள். இதற்கு எந்த ஒரு வீணர்களும், வீணர்கள்னா என்ன, அல்லாஹ் பற்றி அறியாதவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். இந்த அத்தியாயத்தை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஓதுனா நம்ம வீட்டுக்கு ஷைத்தான் வராது. அல் பக்கரா சூரா யார் வீட்டில் ஒலிக்குதோ அந்த வீட்டில் ஷைத்தான் நுழைய அஞ்சுவான்.
ஏன்னா ஷைத்தானுக்கு இந்த அல் பகரா சூரா ஓதுற வசனம் பிடிக்காது. குரான் ஓதுனாலே அவனுக்கு பிடிக்காது. அந்த வீட்டில் சைத்தான் வரமாட்டான். அப்படி இருக்கும்பொழுது அல் பகரா சூரா ஓதுனா நம்ம வீட்டுக்கு வளமும் வரும், சைத்தானும் வராது. அல்லாஹ் நமக்கு மறுமையில் பரிந்துரையும் அந்த சூரா நமக்காக செய்யும். அல் பக்கராவும் ஆலு இம்ரான், அல் பகரா ரெண்டாவது அத்தியாயம், ஆல் இம்ரான் மூணாவது அத்தியாயம், ரெண்டு மூணு சேர்ந்த மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் ஓதினீங்கன்னா அல்லாஹ் நமக்கு வளத்தையும் கொடுப்பான், மறுமையிலையும் நமக்கு அது பரிந்துரை செய்யும். அல்லாஹ்வுடைய அந்த நிழல்ல, அந்த மறுமை நாளில் நிழல் தரும் மேகங்களை போன்று மாஷா அல்லாஹ் சூரிய பக்கத்தில் மறுமை நாளில் நிற்கும் பொழுது இந்த அத்தியாயம் நம்ம ஓதி நம்ம மனசில் அல்லாஹ் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம செய்ய வச்சா மறுமையில் அதுக்கு நிழல் தரும் மேகங்களாக வந்து நமக்கு வாதாடும். அல்ஹம்துலில்லாஹ் அந்த மாதிரி ஒரு அற்புதத்தை நம்ம எல்லாருமே பெறணும் இன்ஷா அல்லாஹ். உங்களால் ஓத முடியலன்னாலும் எவ்வளவோ இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இந்த இதில் வந்திருக்கு, டிவியில் வந்திருக்கு, இது செல்ஃபோனில் அல் பகரா சூரா எல்லாம் அழகாக ஓதி ராகத்தோடு ஓதுறாங்க. அதையாவது போட்டு அல்ஹம்துலில்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். இதை அறிவிப்பவர் அபு உமாமார் அலி அவர்கள். நூல் முஸ்லீம்ல 1470. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.